இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
பொதுவாக மார்கழி மாதம்னு சொன்ன உடனே நமக்கு என்ன சந்தோஷம் ஏற்படுது அப்படின்னா, அதிகாலை நேரத்தின் மீது ஒரு தன்மையில் ஒரு ஈர்ப்பு ஏற்படுதுங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமின்னோ நேரலையில் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமியர்கள்னு அந்த பாட்டை கேட்ட உடனேயே எல்லாருக்கும் அவங்கவுங்க ஊரில் இருந்த ஒரு நினைவு நமக்கு அப்படியே தோன்றும். இந்த மார்கழி மாதத்துக்கு அப்படி என்ன பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படிம்பாரு கண்ண பரமாத்மா. அதெல்லாம் இதில் படிக்கிறோம், கீதையில் படிக்கிறோம். இது தவிர என்ன அப்படின்னா, ஓசோன் படலத்துடைய காற்று சுழன்றடித்து வருகிற போது மார்கழி மாதத்தில் தான் நம்ம தமிழ்நாட்டு பகுதியை நோக்கி வருதுங்கிறது ஒரு ஆய்வில் இருக்குதுங்க. அதனால தான் காலையில் பெண்கள் எழுந்து கோலம் போடுவதற்காக வாசலுக்கு வர வைக்கிறாங்க. ஆண்கள் சந்தனத்தை மார்பில் பூசிக்கிட்டு அப்படி சுற்றி வர்றாங்க சட்டை போடாமல், அந்த ஓசோன் காற்று நேரம் அடிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இது எவ்வளோ பேருக்கு நம்ம சொன்னால் புரிஞ்சுக்கிற போகிறாங்க? இல்லை. நியாயப்படி சித்திரை மாதம் தானே வெயில் தாங்க முடியாமல் வரணும், அப்போ வெளியே வர சொல்லலை. ஏன்னா அப்போ ஓசோன் படலம் வராது, காற்று வராது. சரி, அடுத்தது என்ன? இந்த மார்கழி மாதத்தில் இன்னொரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, எல்லா பெரிய விழாக்களும் இதில் தாங்க வரும். எப்படி சைவத்துக்குரிய திருவாதிரையா இந்த மாதத்தில் தான் வரும், வைணவத்துக்குரிய வைகுண்ட ஏகாதசியா இந்த மாதத்தில் தான் வரும். சரி விடுங்க, உலக அளவில் சொல்கிறதா இருந்தால் கிறிஸ்மஸ் இந்த மாதத்தில் தான் வரும், நியூ இயர்னு சொல்கிறோம் பாருங்க, அது இந்த மாதத்துக்குள்ளே தான் வரும். இத்தனை விஷயங்களுமாக கொண்டதாக இந்த மாதம் இருக்குதுங்க. அதோட அந்த கோலம் போடுகிற அந்த கலை இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு அழகு எங்கே இருக்குது? பரதம், கோவில், நாயனம், கோலங்கள் இவை எல்லாமே நம்முடைய பாரம்பரிய சொத்துக்கள். ஒரு பேராசிரியை வந்து கோலம் பற்றி ஒரு ஆய்வு பண்ணி அவங்க பட்டம் பெற்றிருந்தாங்க, எம்ஃபில் ஆய்வு. இந்த கோலம் பற்றிய ஆய்வில் என்ன சிறப்பு நான் அதில் பார்த்தேன் அப்படின்னா, ஏன் கோலம் போடுறோம்னு அதில் ஒரு கேள்வியோடு உள்ளே போகுது. இப்போ உதாரணமாக ஒரு கோலத்தை வச்சு அந்த வீட்டில் என்ன நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு போடலாமா? எப்படி? இன்ன வகையான கோலம் போட்டால் கல்யாண ஏற்பாடுகள் இந்த வீட்டு நடக்குதுன்னு அர்த்தமா? இன்ன வகையான கோலம் போட்டால் பிள்ளை பிறந்திருக்குன்னு அர்த்தமா? இன்ன வகையான கோலம் போட்டால் அந்த குழந்தைக்கு காது ஊத்துறாங்க அப்படின்னு அர்த்தமா? கோலமே போடலைன்னா ஒரு அர்த்தமா? அப்போ பாருங்க என்ன ஒரு நியாயம் நம்முடைய முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாவற்றுக்குமாகத்தாங்க அந்த நாட்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். காலை மடக்கி உட்காந்து அந்த செம்மண் பட்டை பிடிச்சி சாண உருண்டை வச்சு மேலே வந்து அந்த பூசணிப்பூ வச்சு அப்படி அந்த கோலம் போட்டு பிடிச்சோன்னே எந்த பெண்களும் வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. ஒரு நிமிஷம் நின்று ரசிப்பாங்க. அதுவும் அப்போ தான் அந்த கிழக்கு வெளுக்கும் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்ற கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய். எப்படி இருக்கு பாருங்க பாட்டு. சில பெண்களுக்கு ஒரு அதீத ஆசை ஏற்படும், இந்த அழகை நம்ம கணவனுக்கு காட்டணும் என்ன அப்படின்னு நினைச்சு என்னங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவன் திடுதிடுன்னு ஓடி வந்து அந்த கோலத்திலே டங்குன்னு குதிச்சு என்ன என்னான்னு கத்துவான். போய் படுங்க, கோலத்தை பார்க்க சொன்னால் அந்த அலங்கோலமும் வந்து இது மேலே ஆடினா என்ன அர்த்தம்? அவன் ஏன் ஓடியாந்தான்னா செயினுக்குன்னு அத்துப்பிட்டாங்க போட்டுருக்குன்னு நினச்சி அவன் ஓடி வந்திருப்பான். அப்போ அவன் கவலை அவனுக்கா இருந்தாலும் கூட அந்த காலையில் மார்கழியில் இத்தனை விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம பார்த்த உடனே எத்தனை இனிமையாக இருக்குது. வருஷந்தோறும் தாங்க மார்கழி வருது, வருஷந்தோறும் தான் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். ஆனாலும் கூட மார்கழின்னு வந்த உடனே எல்லாருக்கும் நம்முடைய எல்லா வகையான நினைவுகளும் வருகிறது என்று சொன்னால் மறக்க முடியாத மாதங்களில் மார்கழியும் ஒன்று.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.